அனைவருக்கும் வணக்கம். Astro Mind therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறார். Astro Mind therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதத்திற்கும் பன்னிரெண்டு ராசிக்கும் போட்டுட்டு வரேன். அந்த வகையில் ஜனவரி இருபது முதல் பிப்ரவரி இருபது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு கன்னி லக்னம் அண்டு கன்னி ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். கன்னி லக்னம் அண்டு கன்னிராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது அதிரடி சரவெடி மூலம் வெற்றி அண்டு பெருமை காணும் காலம். மீண்டும் உங்களுக்கான அறிவுறுத்தலை சொல்கிறேன். அதிரடி சரவெடி மூலம் வெற்றி அண்டு பெருமை காணும் காலம். ஸோ அப்போ இதில் உங்களுக்கு இந்த ஸ்டா இந்த அறிவுறுத்தல்லேருந்தே புரிஞ்சிருக்கலாம், நீங்கள் அதிரடியாக செயல்பட வேண்டும், சும்மா இருக்கக்கூடாது, குழம்பிக்கிட்டு பயந்துக்கிட்டு இருக்கக்கூடாது, எல்லோரையும் இணைத்து கொண்டு செயல்படணும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ தான் வெற்றியும் பெருமையும் கிடைக்கும். பெருமை எப்படி கிடைக்கும்? பெருமை மற்றவங்க தான் கொடுப்பாங்க. ஸோ அப்போ அவங்களையும் இணைச்சிக்கிட்டு அவங்களுக்கும் உரிய பங்கு கொடுத்துக்கிட்டு அப்படி செய்கிறப்ப கண்டிப்பாக வெற்றி பெருமை உங்களுக்கு இருக்குங்க. அதான் வெற்றி பெருமை காணும் காலம்னு போட்டிருக்கேன். ஏன் அது மாதிரி அறிவுறுத்தல் சொல்கிறேன் அப்படின்னா, உங்கள் லக்னத்திலேயே கேது ஏழில் ராகு இருக்குது. இது சர்ப்பதோஷத்தை ஏற்படுத்தும். மனதில் ஒரு குழப்பம், தயக்கம், பிரச்சனை இதெல்லாம் இருக்கும். ஏன்னா கேது வந்து நிழல் செவ்வாய் போன்று மூணு எட்டு குடையவும் போல். அவ லக்னத்தில் இருக்கிறப்ப முயற்சி செய்கிறதுல பங்குகள், பார்ட்னர்ஷிப் இதில் இதெல்லாம் ஒரு குழப்பம், தடுமாற்றம் இதெல்லாம் வரும். ஏழில் உள்ள அந்த ராகுவும் புதிய நபர்கள், வேற்று மதத்தினர் வழி சூழல், புதிய சூழல்கள் வழியெல்லாம் குழப்பத்தை கொடுப்பார். அதனால் நீங்கள் சும்மா தயங்கிக்கிட்டு இருக்க வேண்டிய அவசியம் இல்லை இந்த மாதம். ஏன் அப்படின்னா உங்கள் லக்னாதிபதி நாலாம் இடத்துல இருந்து தன்னுடைய சொந்த வீட்டையே பார்க்குறார். நீங்கள் களத்தில் இறங்கி உங்கள் வித்தை திறமையை காட்டணுங்க, அவ்வளோதாங்க. அந்தஸ்து, மரியாதை, பெருமை எல்லாம் தானாக வரும். ஏன்னா நாலாம் இடத்துல இருக்கார்.
அது அது பெரிய ப்ளஸ்ஸு. உங்கள் வித்தை திறமை காட்டக்கூடிய தன்மை உங்களுக்கு இருக்கும். அண்ட் இரண்டு ஒன்பது கூடிய புதனோடு சேர்ந்திருக்கிறார். ஒன்பதாம் இடத்ததிபதியோடு சேர்ந்திருக்கிறப்ப கண்டிப்பாக பெருமை மேலோங்கும். உங்கள் வித்தை திறமை மற்றவங்க மனசை கவர்ற மாதிரி ஒரு அழகு கவர்ச்சி நிறைந்ததாக இருக்கும். என்ன இந்த நாலில் செவ்வாய் இருக்கிறப்ப ரொம்ப அதிரடி காட்ட வேண்டியிருக்கும். ஏன்னா அவன் மூணு எட்டு கூடையவனாக வரான். அவன் நாலில் இருக்கிறப்ப ஒரு ஃபோர்ஸ் வேணும். அண்டு எட்டுன்னா ஒரு பயம் ஏற்படுத்தும். அந்த பயப்படக்கூடாது. அதிரடியாக நீங்கள், அதுக்காக தான் அதிரடி சரவடி போல் வேலை செய்யணுன்ட்டேன். அதிரடி சரவடி மூலம்தான் நீங்கள் வெற்றி அண்டு பெருமை காணணும். நீங்கள் என்ன பொதுவில் பயந்தாங்களே. கன்னி லக்னத்துக்கு அதிபதி யார்? கன்னி லக்னம் கன்னிராசிக்கு புதன். அவர் பயம், நெகட்டிவ் வந்து பயம், பாசிட்டிவ் தான் புத்திசாலித்தனம். அதனால் நீங்கள் பாட்டுக்கு இறங்கி அதிரடியாக வேலை வேலை பார்க்க வேண்டியது தான். இந்த நாலில் இருக்கக்கூடிய இந்த மூணு மூன்று கோள்களும் அப்படி ஒரு நல்ல பங்குதாரர்களை கொடுப்பாங்க. பெரிய அளவு உங்களுக்கு தொழில் வாய்ப்புகள் வரும். உங்கள் வித்தை திறமை வழியாக அப்படி நேம் ஃபேம் எல்லாம் கிடைக்கும். சூப்பராக இருக்கும். அண்டு பன்னிரெண்டாம் இடத்ததிபதியான சூரியன் ஐந்திலிருந்து புத்தியில் கொஞ்சம் கர்வம் ஆணவத்தை கொடுக்கறதுக்கான வாய்ப்பு உண்டு. அது இழப்பை கொடுத்துரும். சில டைம் மன நிம்மதி ஒரு ஒரு சந்தோஷம் குறையிற மாதிரியும் வரும் வாய்ப்புகள் உண்டு. ஏன்னா ஐந்தாம் இடத்துல ஐந்து ஒன்று ஐந்து ஒன்பதில் சுபர்கள் இருந்தால் தான் நல்லது. பாவிகள் இருக்கிறப்ப ஈகோவாக நல்லா இருக்குது, நல்ல திசாபுத்தி இருந்துச்சுன்னா ஈகோவாக வெளிப்படுத்துவீங்க. நான் யார் தெரியுமில்லன்னு இப்போ அக ஆணவம் அகங்காரமாக. கெட்ட திசாபுத்தி இருந்துச்சுன்னா பயம் வரும், குழப்பம் வரும், நிம்மதி இல்லை, தூக்கம் இல்லை. ஏன்னா அவன் பன்னிரெண்டாம் இடத்ததிபதியாக வராங்கிறதால அப்படி வரும். ஆனால் உங்கள் லக்னத்துக்கு மிகவும் யோகத்தை கொடுக்கக்கூடிய, வெற்றியை கொடுக்கக்கூடிய, அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய அந்த சனி பகவான் ஆட்சியாக இருக்காருங்க ஆறாம் இடத்துல. அதனால் எதிரிக்கு மார்பில் ஆணி, எதிரிகள் அஞ்சுவர். நீங்கள் பயந்தாங்குழின்னு வெளியில் காட்டாமல் இருந்தால் போதும். என்ன ஏதுன்னு இந்த புதன், அதாவது மிதுன புதன் மாதிரி பேசிடணும். ஆண் புதன் அது பேசிடும், ஆ ஊங்க மிரட்டிடும். அந்த மிதுனத்து மிதுன லக்னம் அண்டு மிதுன ராசி அன்புள்ளங்கள் ப அழகாக பயமுறுத்துவாங்க, மிரட்டுவாங்க. இங்கே வா என்னான்னு கேட்டால் பயந்து ஓடிடுவாங்க. பயந்தாங்குழி தான். பட் கன்னி லக்னம் அதை மாதிரி பண்ணாது. அது காரியத்திலேயே குறியாக இருக்கும். அதனால் கொஞ்சம் அதிரடியை காட்டுங்க. அந்த யோகத்தை கொடுக்க, அதிர்ஷ்டத்தை கொடுக்க, வெற்றியை கொடுக்க அந்த சனி பகவான் நல்ல ஆட்சியாக இருக்கிறார். சூப்பராக இருக்கார். பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டம், பங்குகள் உங்களுக்கு கிடைக்கும். நல்ல பங்குதாரர்கள் அமைவது, நீடித்த பங்குகள் கிடைக்கிறது. அந்த ஒரு கான்ட்ராக்ட் அக்ரிமெண்ட் மூலமாக தொடர்ச்சியான லாபம், தொடர்ச்சியான பங்குகள் கிடைக்கிறது. இதெல்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். அதனால தான் அதிரடியாக செயல்படுங்கன்னு.
உங்களுக்கு பாதகாதிபதியான நாலு ஏழு குடைய அந்த குரு பகவானும் எட்டில் போய் மறையிறது ஒரு வகையில் ப்ளஸ்ஸு. ஆனால் அஷ்டம குருங்கிறதால ஒரு குழப்பம், பயம், நம் வித்தையில் தடுமாற்றம், சொந்த பந்தங்கள் கூட இருப்பவர்கள் அவர்கள் வழியாலாம் ஒரு பயம், குழப்பம், எங்கே முறிவு பிரிவு வந்துருமோன்னு ஒரு பயம், இதெல்லாம் அந்த அஷ்டம குரு கொடுப்பார். ஆனால் அது பாதகாதிபதியாக வர்றதால நல்லது. உங்கள்கிட்டேருந்து உள்ள அந்த கெட்டவர்கள் போவார்கள். உங்களை அவங்களால உங்களுக்கு எந்த பிரயோஜனமும் இல்லை, தேவையில்லாமல் உங்கள் மனசை கஷ்டப்படுத்துகிறாங்க, உங்கள் வேலை முன்னேற்றத்தை தடுக்கிறாங்க அப்படிங்கிற ஆட்கள் தான் போவாங்க. அதனால் கான்ஃபிடெண்ட்டாக நீங்கள் பிஹேவ் பண்ணிக்கலாம். ஏன்னா அஷ்டம குரு பெருசாக கன்னி லக்னம் அண்ட் கன்னிராசி அன்புள்ளங்களை கெடுக்காது. ஏன்னா கன்னி லக்னம் கண்டு கன்னிராசிக்கு அவர் பாதகாதிபதியாக ஆகாதவராக வர்றதால அவர் மறையிறது நல்லது. கெட்டவன் கெட்டு போயிட்டாக்கா ரொம்ப நல்லது தான். நம்ம அவனால் பாதகம் பிரச்சனை தொல்லை வராது. அதனால் சூப்பராக இருக்குங்க. அதிரடி சரவடியை காட்டுங்க. வர்ற இரண்டு இரண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று அந்த புதன் நாலாம் இடத்திலிருந்து ஐந்துக்கு போகிறார். அவன் பத்தாம் இடத்ததிபதி ஐந்தில் இருக்கிறப்ப நினைத்ததை முடிப்பவன் ஆயிடுவீங்க. அதுவும் சூரியனோட இணையிறப்ப, பொதுவிலேயே நீங்கள் புத்திசாலி, சூரியனோட இணையிறப்ப அப்படி நிபுணத்துவம் வெளிப்படும். அதிகாரமாக அழகாக வேலையை முடிப்பீங்க, சூப்பராக இருக்கும். அந்த தேஜஸ் இருக்கும். அண்டு சனி பகவானும் எதிரிகளுக்கு பிரச்சனை பயத்து கொடுப்பார். அதனால் சூப்பராக இருக்கும். அண்டு செவ்வாய் ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று நாலாம் இடத்துலேருந்து அவர் ஐந்தாம் இடம் போகிறார். ஸோ ஐந்தாம் இடம் ஹெவியாக வழுக்கு போகுது. ஸோ மூணு எட்டு குடைவன் ஐந்தில் போகிறப்ப அதுவும் உச்சமாக இருக்காங்க. அதனால் பங்குதாரர்கள்ட்ட சரண்டர் ஆகிடுங்க. நீங்கள் அதிரடி சரவடி உங்களோட காரியத்தில் காட்டிக்கணும். ஆள் ஆட்கள் that is பங்குதாரர்கள் அவங்கள்ட்ட காட்ட வேண்டாம். செயலில் ஒண்டி அதிரடி, நீ வர்றியா விளாட்டுக்கு வா, சேர்ந்து விளாடுவோம், இல்லையா போ நான் பாட்டுக்கு விளாடுவேன் அப்படின்னு விளாடணும். அது பண்ணுறப்ப சூப்பராக இருக்கும். அதனால தான் அந்த அதிரடி சரவடின்னு போட்டுவேன் போட்டேன். இந்த செவ்வாய் வந்து உச்சமாகறப்ப பயம் வந்துடக்கூடாது. இப்போ பொதுவிலேயே நீங்கள் பயந்தாங்களே, ஆனால் அங்கே அந்த சனி பகவான் பெரிய அளவு எதிரிகள்லாம் உங்களுக்கு தொல்லை கொடுக்க மாட்டாங்க. அதனால் பிரச்சனை இருக்காது. அண்டு சுக்கிரன் ஒன்பதாம் இடத்ததிபதியான சுக்கிரனும் பன்னிரெண்டு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அப்போ ஐந்தாம் இடம் போகிறார். ஸோ லக்னாதிபதியோட ஐந்தாம் இடத்து, ஸோ ஐந்தாம் இடத்துல ஐந்தாம் இடம் ஹெவியாக வழுக்குது. பூர்வ பாக்கியாதிபதி அங்கே சேர்றது, லக்னாதிபதி சேர்றது, இது வந்து நல்ல வலிமையை கொடுக்கும். அண்டு ஐந்தாம் இடத்ததிபதி ஆட்சியாக இருக்கிறதால அந்த வீட்டின் அதிபதி ஆட்சியாக இருக்கிறதால அங்கே இருக்கக்கூடிய கோட்கள் நாலு கோள்களும் சூரியன், செவ்வாய், புதன், சுக்கிரன் நாலுமே உங்களுக்கு ஹைலி ஃபேவரபுளாக அதிர்ஷ்டத்தை கொடுப்பாங்க. பயந்துக்கிட்டு குழம்பிக்கிட்டு விட்டிங்கன்னாக்கா வம்பு. அதனால தான் உங்களுக்கு இந்த மாதிரி அறிவுறுத்தலை கொடுத்துருக்கேன். அதிரடி சரவடி வேணும்ன்ட்டு. அப்போ தான் உங்களுக்கு பிரச்சனை இருக்காது. இல்லாட்டி ராகு கேது குழப்புவார். ஐந்தாம் இடத்துல எட்டாம் இடத்ததிபதி உச்சமாகறப்ப ரொம்ப பயப்படுற மாதிரி குழம்புற மாதிரிலாம் வரும். நீங்கள் அதை பற்றி கவலைப்படக்கூடாது. யாரெல்லாம் வராங்களோ அவங்கள சேர்த்து வச்சுட்டு உங்களுக்கு என்ன காரியமோ அந்த காரியத்தில் கண்ணாக இருந்துட்டு அது பொதுவிலேயே செய்வீங்க. பட் பயந்துக்கிட்டு ஸ்லோவாக நிதானமாக செய்யாமல் அதிரடியாக செய்யுங்க. நடக்கிறது நடக்கட்டும், அவன் பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு. ஏன்னா Astro Mind therapy அன்புள்ளங்கள் அப்படி தான். இந்த ஜெப தியானம் பண்ணிட்டீங்கன்னா பயங்கிறது போயிடுங்க. அதுதான் ஒரு பெரிய ப்ளஸ். இந்த மெடிடேஷனில் பெரிய ப்ளஸ்ஸே அவன் அருள் வந்துருச்சு அப்படின்னாலே சின்ன சிம்டம் என்னன்னா பயம் போயிடும். எது நடந்தால் என்ன, வரட்டும் பார்த்துக்குவோம், யாராக இருந்தால் என்ன, அந்த ஒரு இது வரும். உடனே ஆவுன்னு பயப்படுறதோ ஓ வேகம் கோவப்படுறதோ இதெல்லாம் கொஞ்சம் குறைய ஆரம்பிக்கும். அப்போ அந்த மெடிடேஷன் பவர் ஏறிடுச்சுன்னு அர்த்தம். ஸோ நீங்கள் அதை கண்டிப்பாக பண்ணணும். கன்னி லக்னம் ஏன்னா காரியக்கார கில்லாடிகள். ஸோ ஐந்தாம் இடம் வலுக்கிறதாலையும் ஐந்தாம் இடத்ததிபதி ஆட்சியாக இருக்கிறதாலையும் பெரிய அளவுக்கு வெற்றி பெருமை கண்டிப்பாக கிடைக்குங்க. அது நீங்கள் அதிரடியாக செயல்படணும், பயந்துட்டு விட்டுறக்கூடாதுங்கிறதுல குறியாக இருங்க. ஏன்னா லக்னத்தில் உள்ள ராகு கேது கெடுக்க பார்ப்பார். எட்டாம் இடத்துல இருக்கக்கூடிய குருவும் அப்படி அஷ்டம குருவாக இருக்கிறதால ஒரு வித பயம் வரும், ஒரு குழப்பம் வரும். ஏதாவது பிரச்சனை ஆயிடுச்சுன்னா அப்படி இப்படின்லாம் ஒரு எங்கே பேர் கெட்டுற போது, விரயமாயிட போது, த தனம் கெட்டுற போது, வரவு இடிச்சிட போது அப்படின்லாம் ஒரு பயம் இருக்கும். அதெல்லாம் கவலையப்படாதீங்க. ஆன்ம சாதனை மற்றவர்கள் ஏதோ ஒரு ஆன்ம சாதனை பண்ணிக்கங்க. Astro Mind therapy அன்புள்ளங்கள் ஜெப தியானத்தை பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு அதிரடி சரவடியை தைரியமாக காட்டுவீங்க. நன்றி அன்புள்ளங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் அருட்குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.